எங்களோட கிளைண்ட் ஒருத்தர் அவரோட வீட்டுக்கு மோட்டர் ஃபிட் பண்ணணும்னு சொன்னார். அது எவ்வளோ HP மோட்டார், என்ன பிராண்ட், என்ன கெப்பாசிட்டி தெரிலன்னு சொன்னார். மோட்டாரில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் எவ்வளோ HP மோட்டார்னு. 1 HP motor ஒரு நிமிஷத்தில் 30லேருந்து 40 லிட்டர் தண்ணி பம்ப் பண்ணும். இந்த 1 HP motor use பண்ணி நம்மளோட டேங்க் எவ்வளோ நிமிஷத்துக்குள்ளே ஃபுல் ஆகும் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதாவது டேங்க் கெப்பாசிட்டியை ஃப்ளோ ரேட்டால் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். அதை தான் மினிட்ஸ். இப்போ உங்களோட வாட்டர் டேங்கோட கெப்பாசிட்டி 1000 லிட்டர்ஸ்னு எடுத்துக்கலாம். இதை ஃப்ளோ ரேட், அதாவது நம்ம யூஸ் பண்ணுற 1 ஹெச்பியோட மோட்டர், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய 1 HP motor per மினிட்டுக்கு 40 litres pump பண்ணும். ஸோ அந்த ஃப்ளோ ரேட் 40-ஐ நம்ம இங்கே போட்டுக்கலாம். இதை ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். அதாவது 25 மினிட்ஸ். அதாவது 1 HP motor use பண்ணிங்கன்னா 25 மினிட்ஸில் உங்களோட 1000 லிட்டர் டேங்க் ஃபில் ஆகிடும்.
நெக்ஸ்ட் வீடியோவில் ரெக்கமெண்டட் மோட்டார் லிஸ்ட்டும் இதோட எலக்ட்ரிசிட்டி பில்லை பற்றி பார்க்கலாம்.
இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோஸை பார்க்க மறக்காமல் ஸ்கை பில்டர்ஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.